அண்மை செய்தி. தனது பேர குழந்தைகளுக்காக, அவர்களின் சந்தோஷத்திற்காக மகளும் மாப்பிள்ளையும் இணைந்து வாழ வேண்டும் என ஆர்த்தியின் தாயார் சுஜாதா விஜயகுமார் அறிவித்திருக்கிறார். தன்னை பொன்முட்டையிடும் வாத்தாக பார்த்ததாலேயே மனைவி ஆர்த்தியை பிரிந்ததாக அண்மையில் ரவிமோகன் அறிக்கை வெளியிட்டிருந்தார். இதுகுறித்தான முழு விவரங்களோடு இணைந்திருக்கிறார் செய்தியாளர் யுவராஜ். யுவராஜ், விவரங்கள்.
வணக்கம். கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக நடிகர் ரவிமோகன் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். தன்னுடைய முன்னாள் மனைவியை பிரிந்தது குறித்தும், அதே போன்று தன் குடும்பத்தில் ஏற்பட்ட சிக்கல்கள் குறித்தும், தன் சுதந்திரம் பறிபோனது குறித்து என பல காரணங்களை முன்வைத்து அந்த அறிக்கையை வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் தற்போது தயாரிப்பாளரும் நடிகர் ரவிமோகனின் மாமியாருமான சுஜாதா விஜயகுமார் அவர்கள் இதற்கு தற்போது அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். அதில் கடந்த 25 வருடங்களாக திரைப்படத்துறையில் ஒரு தயாரிப்பாளராக இருந்து வருகிறேன். ஒரு பெண்ணாக இத்தனை காலம் இத்துறையில் நீடித்திருப்பது எவ்வளவு சவாலான விஷயம் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும் என்று அதில் குறிப்பிட்டிருக்கின்றார். தன்னுடைய திரைப்படங்களை தவிர மீடியா முன்பாக எந்த ஒரு விஷயத்திற்கும் பதிலளித்தது இல்லை எனவும் அதை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்நிலையில் நான் தற்போது பேச வந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், சில காலமாகவே தன்னை கொடுமைக்காரி, குடும்பத்தை பிரித்தவள், பணப்பேய், சொத்தை அபகரித்தவள் என்றெல்லாம் பல்வேறு விமர்சனங்கள் தன்னை பற்றி உலவி வருகின்றன என்றும் அதற்கான விளக்கத்தை தான் கொடுத்தே ஆக வேண்டும் என்று அதில் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த வகையில் இந்த காலத்தில் ஒரு திரைப்பட தயாரிப்பாளரின் பணி அந்த திரைப்படத்தின் துவக்கத்தின் போது கேமராக்களுக்கு முன்பு கைகூப்பி நிற்பதும், பட வெளியீட்டின் போது பைனான்சியர்கள் முன்பாக கைகட்டி நிற்பதும் என்றாகிவிட்டது எனவும் அதில் குறிப்பிட்டிருக்கின்றார். தற்போது ஜெயம் ரவி அவர்கள் இந்த படங்களின் வெளியீட்டின் போது அவரை நான் பல கோடி ரூபாய் என்னுடைய கடன்களுக்காக பொறுப்பேற்க வைத்ததாக பொய்யான ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார் எனவும், இதில் கொஞ்சம் கூட உண்மை இல்லை, அவரை வெறும் கதாநாயகனாக மட்டுமே நான் பார்த்திருந்தால் கூட அப்படி நிர்பந்தப்படுத்தியிருக்க மாட்டேன் எனவும், அதனால் அவருக்கு எந்த ஒரு கஷ்டமும் வந்துவிடக் கூடாது என்பதில் தான் உறுதியாக இருந்ததாகவும் அதிலே குறிப்பிட்டிருக்கின்றார். ஒரு பெண் என்ற நிலையையும் கடந்து ஒவ்வொரு படம் வெளியிடும் போதும் விடியற்காலை 5 மணி வரை வாங்கிய கடனுக்காக கிட்டத்தட்ட ஒரு வெள்ளை சுவரை தவிர பைனான்சியர்கள் நீட்டும் எல்லா இடங்களிலும் கையெழுத்து போட்டு பல கோடி ரூபாய் நஷ்டத்தையும் மன உளைச்சலையும் நான் மட்டுமே ஏற்றுக்கொண்டேன் என அதில் குறிப்பிட்டிருக்கின்றார். நடிகர் ஜெயம் ரவி நடித்திருந்த ஒரு திரைப்படம் விமர்சன ரீதியாக வெற்றி பெற்றிருந்தாலும் தான் வசூல் ரீதியாக தொடர்ந்து பாதிக்கப்பட்டு வந்ததாக அதில் தெரிவித்திருந்தார். அந்த நஷ்டங்களுக்கு ஈடுகட்ட வகையிலேயே தான் ஒரு படத்தை நடித்து கொடுத்திருப்பதாக, அதாவது ஜெயம் ரவி நடிப்பில் சைரன் என்ற திரைப்படம் சமீபத்தில் வெளியாகியிருந்தது. அந்த திரைப்படம் மிகப்பெரிய நஷ்டத்தை எட்டியிருந்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அந்த திரைப்படத்திற்கு பதிலாக இன்னொரு திரைப்படத்தை நடித்துக் கொடுப்பதாக நடிகர் ஜெயம் ரவி கடிதம் ஒன்றை சுஜாதா விஜயகுமார் அவர்களிடம் கொடுத்திருந்தார். அந்த கடிதத்தை, அதாவது தாங்கள் தற்போது பிரச்சனை நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அந்த திரைப்படத்திற்காக கொடுக்கப்பட்ட அந்த கடிதத்தை வைத்து எப்படியாவது குடும்பங்களில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சிக்கல்களை பேசி தீர்த்து விடலாம் என்ற ஒரு காரணத்தினாலேயே ஒரு 10 நாட்களுக்கு முன்பாக சுஜாதா விஜயகுமார் அவர்கள் ரவி மோகனுக்கு ஒரு குறுஞ்செய்தி அனுப்பியதாக இந்த கடிதத்திலே குறிப்பிட்டிருக்கின்றார்.
இன்றும் நான் மகனாகவே நினைக்கும் ஜெயம் ரவி அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள், எப்பொழுதும் உங்களை ஒரு கதாநாயக பிம்பத்திலேயே நாங்கள் பார்க்கிறோம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அதே போன்று அழகாக வாழ்ந்த ஒரு மகள் தற்போது வாழா வெட்டியாக பார்ப்பது மிகவும் கஷ்டமான ஒரு விஷயம் எனவும் நீங்கள் மீண்டும் சேர்ந்து வாழ வேண்டும் எனவும் இந்த அறிக்கையில குறிப்பிட்டிருக்கின்றார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.